இமாம் ஜஃபர் ஸாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த பெரியார் ஆவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரம்பரையில் வந்த பன்னிரண்டு இமாம்களில் ஆறாவது இமாமும் ஆவார். இவர் ஹிஜ்ரி எண்பத்து மூன்றாம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் பதினேழாம் பிறை திங்கட்கிழமை இரவில் மதீனாவில் பிறந்தார். தந்தை இமாம் ஜைனுலாபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தாயார் உம்மு பர்வா ரலியல்லாஹு அன்ஹா. இவர் சையீதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் முஹம்மதின் மகனாகிய காசிமின் மகள் ஆவார். இமாம் ஜஃபர் ஸாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவின் துல்லியத்திற்கும் ஆன்மீகத்தின் ஆழத்திற்கும் பெயர் பெற்றவர். இஸ்லாமிய அறிவை வளர்த்தவர். பல்வேறு இஸ்லாமிய நூல்கள் இவர் பற்றியும் இவர் வழங்கிய இஸ்லாமிய உபன்யாசங்கள் குறித்தும் தெரிவிக்கின்றன. பல்வேறு இஸ்லாமிய பிரிவுகளின் மரியாதைக்குரியவர். இஸ்லாமிய ஷியா பிரிவின் இமாம்களில் இவரும் ஒருவர். மேலும் சுன்னி முஸ்லிம்களாலும் இஸ்லாமிய அறிவின் ஆளுமையாக கருதப்படுகிறார். இமாம் ஜஃபர் ஸாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி நூற்று நாற்பத்தெட்டில் ரஜப் பிறை பதினைந்து அன்று நஞ்சூட்டப்பட்டதால் வபாத் ஆனார். ஜன்னத்துல் பக்கீயில் தந்தையார் பாட்டனார் ஆகியவர்களின் அடக்கவிடத்திற்கு அண்மையில் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த விடயங்களை எழுதித் தந்தவர் எங்கட ஒரு ஆலிம்ஷா. வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். ஒலிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப். தயாரிப்பு GINTOTA CREATIONS.